ஒரு கலைஞனோட உழைப்புக்கும் திறமைக்கும் கிடைச்ச விருது அப்படின்றது ரொம்பவே பெருசு. அப்படி கிடைச்ச விருது அவரை விட்டு பறி போகுது அப்படின்னா அந்த வலி அந்த கலைஞனுக்கு மட்டும்தான் தெரியும். கடந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு கடைசி விவசாயி அப்படின்ற மிக அற்புதமான படைப்பை கொடுத்த டைரக்டர் மணிகண்டனோட மதுரை வீட்டில் இருந்து 1 லட்ச ரூபாய், 5 பவுன் நகை இதையெல்லாம் தாண்டி அவரோட உழைப்புக்கும் திறமைக்கும் கிடைச்ச 2 நேஷ்னல் அவார்டையும் திருடிட்டு போயிட்டாங்க. டேய், காசு நகையெல்லாம் திருடினீங்க, ஆனால் அந்த மனுஷனோட உழைப்புக்கும் திறமைக்கும் கொடுத்த அவார்ட் மெடலை கூட எப்படா திருட மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப அவரோட வீட்டில் இன்னைக்கு காலையில் ஐயா எங்களை மன்னிச்சிடுங்க, உங்கள் உழைப்பு உங்களுக்கு அப்படின்னு ஒரு பேப்பரில் எழுதி அந்த மெடலை அவரோட வீட்டு கேட்டில் மாட்டிட்டு போயிருக்காங்க. ஒரு கலைஞனோட படைப்போட சக்தி அப்படின்றது ரொம்பவே பெருசு. அது எப்படிப்பட்ட மனுஷனோட மனசையும் மாற்றும் அப்படின்றதுக்கு இது ஒரு பெரிய எக்ஸாம்பிளாகவே மாறி இருக்கு. director manikandan மாதிரியான படைப்பாளிகளோட விருது அப்படின்றது அவங்க திறமைக்கும் உழைப்புக்கும் கிடைச்சது. அது எப்போவுமே அவங்களுக்கு மட்டும்தான் சொந்தமானது அப்படின்றத தாண்டி இன்னும் பல அற்புதமான படைப்புகளை அவங்க கொடுத்து இன்னும் பல விருதுகளை அவங்க வாங்கணும் அப்படின்றது தான் அவங்கள மாதிரியான படைப்பாளிகளோட ஒவ்வொரு ரசிகரோட ஆசையாகவுமே இருக்குது.